இன்றைக்கி மதியம் தூங்கவே கூடாதுன்னு தான் ஹால்லேயே உட்காந்து டிவியை பார்க்க, ஃபோனை பார்க்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட இந்த மாதிரியே டைமை ஒப்பேத்தியாச்சா. ஒரு 2 மணி நேரம் மட்டும் ரூமில் போய் படுத்திருந்தேன். அவ்வளோ நேரம் வெளியவே உட்காந்துருந்தேன், ஒரு குறையுமே தெரியலை. ஈவினிங் போல் வெளியே வந்து பார்க்குறேன், ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க முள்ளு மரம்லாம் இருந்துச்சா ஒரு இடத்துல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. எதுக்கு க்ளீன் பண்ணாங்கன்னு தான் தெரில, யார் வீடு கட்டி வர போகிறாங்களான்னு தெரியலை. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் தெரியும். நம்மளும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு இன்றைக்கி மந்த் எண்டுன்னு தெரியும், இருந்தாலும் கால் பண்ணி எப்பப்பா வருவ அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் தான் நமக்கு மனசே ஆறும். இன்றைக்கி லேட்டாக தான் ஆகும், சாப்பாடு வேணால் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் எங்கள் 3 பேர்த்துக்கு மட்டும்தான் தோசை ஊற்றிட்டு காலைல வச்சுருந்தா சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சா ஹீட் பண்ணி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஃபோனை தூக்கி போட்டுட்டு துணி நிறையா கிடந்துச்சு, அதான் உட்காந்து மடிச்சிட்டு இருந்தேன். எல்லார் வீட்லேயுமே பொண்ணுங்க கபோர்டு தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அப்படியே ஆப்போசிட், அவங்க கபோர்டு தான் நீட்டாக இருக்கும். என்னோடதை கஜ கஜன்னு தான் வச்சுருப்பேன். நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போல்லாம் எங்கள் அம்மா ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு வேலையில் இருப்போமா அப்போ தான் ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்காண்டி அம்மாட்ட பேசாமல் இருக்கமுடியுமா? அவங்ககிட்டயே பேசிட்டு சித்திட்டையும் பேசி ரொம்ப நாள் ஆச்சா, அவங்கக்கிட்டேயும் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். நம்ம ஆள் வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நைட்டு 11 மணிக்கு தான் வந்தாங்க.